லைஃப்பில் முன்னுக்கு வர்றதுக்கு என்ன செய்யலாம்னு ரொம்ப யோசிக்கிறீங்களா? அப்படி என்றா வாங்க இந்த வீடியோக்குள்ளே நாங்கள் என்ன செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். நீங்கள் லைஃப்பில் முன்னுக்கு வரணும்னு சொன்னால் கட்டாயம் முயற்சி எடுங்க. எனக்கு இந்த விஷயம் தெரியாது, இந்த இது தெரியாது, எனக்கு மொழி தெரியாது, இது நாடு புதுசாக இருக்குன்னு யோசிக்காதீங்க. எந்த நாடாக இருந்தாலும் எந்த மொழியாக இருந்தாலும் உங்களாலேயும் வெல்லலாம் என்ற ஒரு மன உறுதியை முதல்ல எடுங்க. அதுக்கு பிறகு முயற்சியுங்க. உங்களுக்கு மொழி தெரியலையா, மொழியை படியுங்க. அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு சொல்லி யோசியுங்க. அதை விட்டுட்டு மற்றவன் சொல்றான்னு சொல்லி ஒரே பகுதியில ஒரே இடத்திலேயே நின்றுடாதீங்க. உங்களோட வளர்ச்சியை விரும்பாதவங்க தான் உங்களை ஒரு பகுதியில முடக்கணும்னு யோசிப்பாங்க. ஸோ நீங்க வளரணும்னு சொன்னா நீங்க முயற்சி எடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச தொழிலா இருக்கட்டும், விளையாட்டு துறையா இருக்கட்டும், உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு விஷயத்துல உங்களால சாதிக்கக்கூடிய ஒரு விஷயம் கண்டிப்பா இருக்கும். யாராலும் எதுவும் முடியாது என்று இல்லை. நாங்க எடுக்கிற முயற்சியில தான் எல்லா விஷயமே உள்ளடங்கி இருக்கு. நீங்க ஒரு பகுதியில வெற்றி அடைஞ்சு கொண்டு வரைக்க கண்டிப்பா உங்களுக்கு எதிர்ப்பு வரும். அந்த எதிர்ப்புகளை உடைச்செறிஞ்சிட்டு நீங்க வெற்றியோட வருவீங்க வெளியில. உங்களுக்கு தடை போடுறவங்க எல்லாம் யாருன்னு யோசிக்காதீங்க. உங்களோட வளர்ச்சியை விரும்பாதாக்கள் அல்ல உங்களோட வளர்ச்சியை பார்த்து பயப்படுறவங்க தான். ஸோ உங்களை பார்த்து பயப்படுறவங்களை பார்த்து நீங்க பதிலுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ நீங்க உங்களோட பாதையில உங்களோட எண்ணங்கள்ல சரியா இருங்க. உங்களுக்கு யாரெல்லாம் உதவி செய்யறாங்களோ அவங்க கூட இருந்து உங்களால முடிஞ்சதை சாதிச்சுட்டு இந்த இடத்துக்கு வாங்க. நாங்க பிறந்த மாம், வாழ்ந்த மாம், செத்த மாம் இருக்கக்கூடாது. நாங்க வாழ்ந்த கால பகுதியில சரி, வாழ்ந்த பிறகு சரி, எங்களுடைய பெயர் இந்த நாட்டிலேயோ இந்த சமுதாயத்திலேயோ இருக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ உங்களால முடிஞ்ச ஒரு துறையில ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கு முயற்சி எடுங்க. யாரையும் எதிர்பார்க்காதீங்க, யாரையும் பின்பற்றாதீங்க. ஆனா உங்களுக்கண்டு ஒரு தனிப்பாதையை உருவாக்குங்க. உங்களை தடுக்க நிற்கிறவனை தள்ளி விட்டுட்டு நீங்க முன்னுக்கு வாங்க. அடுத்தவனை வீழ்த்தணுமென்று இல்லை, உங்களை தடுக்க நினைக்கிறவனை தள்ளி விட்டுட்டு முன்னுக்கு வாங்க. கட்டாயம் உங்களுடைய லைஃப் வந்து நல்ல மாதிரி மாறும். ஸோ அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கும் வரை என்றும் எம்ஆர். நன்றி.